అందరికీ நமஸ்காரம்.
என்ன சொன்னா?
இனிமேலும் இப்படித்தான் வணக்கம் போடணும், எல்லாரும் வரவேற்கணும். ஏண்டா நம்ம தமிழ்நாடு தெலுங்கு நாடாகவும் ஒவ்வொரு மாவட்டமும் தெலுங்கு மாவட்டமாக மாறிக்கிருக்கு. சிரிக்கிறதா அழுகிறதா இவங்க எல்லாம் அடித்து விரட்டுறதான்னு தெரியாமல் வெறி கொண்டு போயிருக்கேன். எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு தெலுங்கருக்கு வந்து ஆட்சியை பிடிச்சிக்கிட்டு ஆண்டுக்கிட்டு குடும்பம் இருக்கிறவே எப்படி வேணாலும் கொண்ட ஓடுவேன்ற மாதிரி ஆட்சி இவங்க கையில் வச்சுக்கிட்டு என்னென்ன ஆட்டம் பண்ணிக்கிருக்காங்க, அது என்னன்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம்.
చెప్పలేదు.
கூட்டத்தை பார்த்தா அகநானூறு புறநானூறுங்கிறானுங்க, கூட்டம் மறைஞ்சா 200 300ங்கிறானுங்க.
கோயம்புத்தூர்ல 10 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு மேம்பாலம் கட்டியிருக்காங்க. அதுக்கு ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சிருக்காங்க. அங்கதான் நமக்கு இடிக்குது. அந்த கோயம்புத்தூர்லயும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி வேறு தலைவர்களே இல்லையா? தமிழ்நாட்டுக்காண்டு போராடினவங்க, வாழ்ந்தவங்க, உழைச்சவங்க எவ்வளோ பேர் உயிரை தன்னை தானே இழந்தவங்க இருக்காங்க. இவங்க நல்லா சொகுசாக வாழ்ந்து சம்பாரிச்சு இழந்தவங்க. இவங்க பேரை சாதி பேரை வச்சிருக்காங்க. இதே தமிழ்நாடு அரசு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் எந்த ஒரு சாதி தலைவர் பேரையும் எந்த ஒரு இடத்துக்கு வைக்கக்கூடாது, அப்படியே வச்சிருந்தாலும் பின்னாடி இருக்க சாதியை எடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அந்த நாயுடுன்றது அது ஜாதி பேர் தானே, அது எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல. அதுவும் தெலுங்கரு. எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களாம் மடைமாட்டமாக பண்ணி இதே மதுரையை பாண்டிய மண்ணை ஆண்டு மீனாட்சி அம்மா இருக்குது, இன்னும் சிறப்பானது 1008 இருக்குது. இதே பேருந்து பெரியார் பேருந்துன்னு பேர் வச்சுருக்காங்க. பெரியார் பேருந்துன்றப்ப எனக்கெல்லாம் நாக்கில் கம்பளி பூச்சி விடுற மாதிரி தான் இருக்கும். அப்படி ஒரு ஐயர்வா தான் அந்த பேரை நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அந்த மாவட்டத்துக்காண்டி உழைச்சவங்க, அங்கே பேர் பெற்றவங்க, அங்கே தமிழ்நாட்டில் பிறந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, போராடினவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதெல்லாம் மறைச்சிட்டு முழுக்க முழுக்க இந்த திராவிட பையங்க அவங்களோட பேரவும் அவங்கள பின்பற்றி வந்தவங்களாம் தான் இந்த திருட்டு திமுக அரசு இப்போ நிலநாட்டிக்கே வந்துக்கிருக்கு. அவங்க ஆட்சி இருக்கிற வரைக்கும் இந்த வேலையெல்லாம் செய்யணும்ட்டு சீமான் அண்ணன் தான் இதை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காங்க, அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த கோயம்புத்தூர்ல தான் தீரன் சின்னமலை அவர்கள் பிறந்து நாட்டு மக்களுக்காண்டி நாட்டுக்காண்டி போராடி உயிரில் இருந்திருக்காங்க. அவங்க பேர் வைக்காம எதுக்கு இவங்க பேரை வச்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க, வைக்கணும்னு வலியுறுத்திருக்காங்க. தமிழ் மக்களுக்கு எதிராக வர்றதை சீமான் அண்ணன் தான் கேள்வி கேட்குறாங்க. எந்த ஒரு கட்சியாவதும் பூரா திராவிட கட்சி தானே, எந்த கட்சியாவது இதை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கா, அறிக்கை விட்டுருக்காண்டா கிடையாது. இதே தவெக தலைவர் அவங்க பின்னாடி வர அனில் குட்டி அவங்களாச்சும் கேட்குறாங்களா? அவங்களுக்கு அந்த வேலையே கிடையாது. இன்னும் வீட்டுக்குள்ள ஒளியவும் காணொலி போடவும் எப்படி ஷூட்டிங் எடுக்கிறோம் இந்த வேலை தான் தெரியுது. அனில் குட்டியே அதிமுக எங்கெல்லாம் போதோ அங்கே போய் கொடியை தூக்கி ஆட்டி தருது, இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாவட்டத்தில் தான் தீரன் சின்னமலை அவர்கள் பிறந்து நாட்டு மக்களுக்காண்டியும் சுதந்திரத்துக்காண்டியும் வெள்ளைக்காரங்களை எதிர்த்தவங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வெள்ளைக்காரங்களை எதிர்த்திருக்காங்கடா. அவங்க அரசரை ஆண்டு ராணியை ஆண்டு தான் எதிர்த்திருக்காங்க. இதே தீரன் சின்னமலை அவர்கள் சாதாரண பொதுமக்களாக வந்து விவசாய குடும்பத்திலிருந்து வளர்ந்து இந்த வெள்ளைக்காரனை எதிர்த்து மக்களுக்கு புரட்சி உண்டாக்கி மக்களை திரட்டி வெள்ளைக்காரனை எதிர்த்து போரிட்டு தூக்கு போடுறப்ப அந்த தூக்கு உன் கையிலால் வாங்க மாட்டேன் நானாக போட்டுக்கிறேன்ட்டு தன்னைத்தானே விரும்பி மக்களுக்காண்டி நாட்டு சுதந்திரத்துக்காண்டி உயிரிழந்தவங்க. அவங்க பேரை வைக்கணும்னு உங்களுக்கு தோணல. அவங்க கோயம்புத்தூர் தானே. எந்த அளவுக்கு இவங்க வெளி மாநிலத்திலிருந்து வந்தவங்க, இவங்க அங்கேயே பிறந்து வளர்ந்து அந்த தமிழ்நாட்டுக்காண்டி அந்த மாநிலத்துக்காண்டி உயிர் தியாகம் பண்ணவங்க. இப்படி தலைவர் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தலைவர் இருக்காங்க. இந்த திமுக திருட்டு அரசு அவங்க தெலுங்கர்களும் தெலுங்கு பின்பற்றி வந்தவங்கள தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவங்க பேரை வச்சுக்கிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் இதை எதிர்க்காம எப்படி தான் வேடிக்கை பார்க்குதுன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது கட்டடமோ பஸ் ஸ்டாண்டாக கட்ட அதை பேரை மாற்றி வைக்க இந்த வேலை தான் பார்த்துக்கிருக்கு இந்த திராவிட தெலுங்கு அரசு. ஜிடி நாயுடு பேரை வச்சா தான் என்னவா, அவர் பேர் கண்டுபிடிப்பாளர், பிளேடு கண்டுபிடிச்சிருக்காங்க, விதை இல்லாத பழத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த பிளேடுக்கு உரிமையை பெறுறதுக்கு அவங்க கிட்ட வரி கட்ட மாட்டாப்புல, அது கட்டுறதுக்கு விருப்பம் இல்லாமல் அந்த உரிமையை அவங்க இழந்துட்டாங்க. அப்படி கண்டுபிடிப்பாளர் தான் பேரை தான் அவங்க ஜிடி நாயுடுன்னு பேரை வச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு மக்கள் இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கணும். அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்கள அந்தந்த மாவட்டத்தில் எந்த மாதிரி தேவையில்லாத பேரெல்லாம் வச்சா அந்தந்த மாவட்டத்துக்கும் கேள்வி கேட்கணும். தமிழ்நாட்டில் மக்களுக்கு கேள்வி கேட்கணும். அந்தந்த மாவட்டத்தில் போராடினவங்க வாழ்ந்தவங்க எல்லாத்தையும் அடித்து மடக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேர் வச்சுருக்காங்க. சீமான் அண்ணன் வந்தால் இதெல்லாம் பிடுங்கி எரிஞ்சிருவாங்க, அதில் நம்பிக்கை இருக்குது. அதுக்கு இதே மெரினாவில் அந்த பீச்லேயும் பூரா சுடுகாடு பொணக்காடு ஆக்கி வச்சுருக்காங்க. எங்கள் ஊரில் இப்படி தான் சொல்லுவாங்க சுடுகாடுன்ட்டு, ரொம்ப நாகரிகமாலாம் சொல்ல மாட்டாங்க. அப்படி உலக பெருமை மிக்க ரெண்டாவது பீச்சை பொணம் புதைக்கிற இடமா மாற்றி அதை எப்படி ஒரு குதூகலம் பண்ணிக்கிறதுக்கு வருது இந்த திருட்டு திமுக அரசு. தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இந்த தெலுங்கு பையங்க வேற ஊண்டிக்கிருக்காங்க, இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கணும். நம்ம சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி தான் வயசாகி போச்சு, இன்னும் கொஞ்ச காலத்தில் 6 மாசமோ 2 மாசமோ தான் உயிரோடு இருக்கும். அதுக்குள்ளேயே அதுக்கு நல்லது கெட்டதை கொடுத்து கொஞ்சம் சந்தோஷமா அனுப்பிவிடுங்கன்ற மாதிரி ஆட்சி முடிய போதுண்டு என்னென்ன அட்டூழியம் பண்ணிக்கிருக்காங்க. இருக்கிற வரைக்கும் தானே வைப்பாங்க. ஆட்சியை பிடுங்கி எரிஞ்சிட்டு இந்த வைக்கிற தெலுங்கு திராவிட பேர் எல்லாத்தையும் பிடிக்கிறணும். மெயினாக இந்த மதுரையில் இருக்கிற பெரியார பேரை பிடுங்கணும். அதுதான் எனக்கு ஒரே குறிக்கோளாக இருக்குது. நடக்கும்.